ஒரு தங்கம் எங்க இருக்கும்னு சொன்னா மலைகள் இருக்கும், மலைகள் இருக்கும், மண்ணுகள் இருக்கும். அப்ப அது எப்படி இருக்கும்? அங்கேயே வந்து உனக்கு செயின் டிசைன்ல இருக்குமா? அங்கேயே பிரேஸ்லெட் டிசைன்ல இருக்குமா? அங்கேயே நீ தாலி மாதிரி போட்டுக்கிற டிசைன்ல இருக்குமா? இல்ல கம்பல் டிசைன்ல இருக்குமா? மோதிர டிசைன்ல இருக்குமா? அங்கே நீ பார்த்தா வாந்தி தான் எடுப்ப, தொடர்றது கூட பயப்படுவ. அப்படியே எடுத்து மாட்டிப்ப, அப்படியே எடுத்து மாட்டிக்க முடியாது. அது தங்க மாலைக்குள்ள அந்த ஷோரூமுக்குள்ள வந்து நிக்கிறதுக்கு அது படுற பாடு இருக்குது, கொஞ்சம் நஞ்ச பாடு கிடையாது. அவங்க மைண்ட்ல ஒரு டிசைன் கொண்டு வருவாங்க. அவங்க மைண்ட்ல இந்த தங்கத்தை சைனா கொண்டு வரலாமா, பிரேஸ்லெட்டா கொண்டு வரலாமா, வெட்டிங் ரிங்கா கொண்டு வரலாமா, நெக்லஸா கொண்டு வரலாமா, ஆரணா கொண்டு வரலாமா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, ஒரு பிளான் வச்சிருப்பாங்க. அந்த டிசைன்ல என்ன பண்ணுவாங்க, அதை வெட்டு வேண்டிய இடத்துல வெட்டுவாங்க, அடிக்க வேண்டிய இடத்துல அடிப்பாங்க, ஷேப் பண்ண வேண்டிய இடத்துல ஷேப் பண்ணுவாங்க. இதெல்லாம் என்ன பண்ணணும், என்ன பண்ணணும், தாங்கணும், தாங்கணும், தாங்கணும். அப்புறம் என்ன ஆகும்? ஆண்டவர் பிரகாசிக்க பண்ணுவதற்காக உன்னை எப்படியெல்லாம் வெட்டணுமோ, உன்னை எப்படியெல்லாம் குத்தணுமோ, உன்னை எப்படியெல்லாம் புடமிடணுமோ, உன்னை எப்படியெல்லாம் ஷேப் பண்ணணுமோ, அதெல்லாமே ஆவியானவர் என்ன பண்ணுவாரு, ஆவியானவர் என்ன பண்ணுவாரு, பண்ணுவாரு. அதெல்லாமே பண்ணுவாரு. அதெல்லாம் பண்ணும் பொழுது உன் மூஞ்சியை மாத்திக்கிறது, கோபம் வர்றது, உன் சுபாவம் வெளிப்படுறது, மனசுல கசப்பை உண்டு பண்றது, அப்புறம் துரோகியா மாறுறது, மறுபடியும் அந்த குப்பைக்கு தான் போயிடும். ஆஹா, ஓ God has a plan. நான் இயேசுவை நம்புறேன், விசுவாசிக்கிறேன், ஆகினால அவருடைய வார்த்தையும் அவருடைய வார்த்தையின்படி வாழும் ஆசைப்படுறேன். எனக்கு ஒரு வாக்குத்தத்தம் வந்திருக்குது. அப்ப அந்த வாக்குத்தத்தம் என் வாழ்க்கை நிறைவேறணும்னு சொன்னா இதுதான் ப்ராசஸ் போல அப்படின்ற அந்த ஞானம் இருக்கும் என்று சொன்னா இதோ டிசைனா மாறிடுவோம். புடமிடல் அப்படின்னு சொன்னா பிரகாசிக்க முடியாது. எச்சரிக்கும் பொழுது நான் பாக்கியவான் பாக்கியவதி, தேவனை முன்குறித்திருக்கிறாரு, அந்த மனுஷன் தான் பிரகாசிக்க முடியும்.